அதிரசம் மட்டும் எப்படி செஞ்சாலும் வரவே மாட்டேங்குதுன்னு கவலைப்படுறவங்க இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக வரும். இதுக்கு அரிசி ஊற வச்சு அரைக்கணும்னு தேவையில்லை. அதே மாதிரி மாவை ரெடி பண்ணிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் வெயிட் பண்ணி செய்யணும்னு தேவையில்லை. இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய அதிரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் பெரிய பெரிய கட்டியாக இல்லாமல் இந்த மாதிரி நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி வெல்லம் வாங்கும் போது நல்ல கலரான வெல்லமாக வாங்குங்க, அப்போ அதிரசம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கப் அளவு வெல்லத்துக்கு கால் கப் அளவு தண்ணி சேர்த்து இது நல்லா கரையட்டும். இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, கொஞ்சம் சுக்கு பொடி சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கொதிக்க விடுங்க. இதுக்கு கம்பி பதம்லாம் எதுவும் தேவையில்லை, இருந்தாலும் நல்லா கொதிச்சு கொஞ்சம் திக்கான பதம் வரணும். கம்பி பதத்துக்கு முன்னாடி ஸ்டேஜ் அந்த மாதிரியாவது வரணும். இப்போ இது கூட 3/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நம்ம இதுக்குன்னு ஸ்பெஷலாக அரிசி மாவு எதுவும் அரைக்கல, நம்ம நார்மலாக பயன்படுத்தக்கூடிய அரிசி மாவு இருக்கு இல்லையா, அதுதான் 3/4 கப் அளவு சேர்த்துருக்கேன். இதுக்கு நம்ம ஸ்பெஷலாக அரைக்கணும்னு தேவையில்லை. அப்படி ஒருவேளை நீங்கள் அதிரசத்துக்கு மாவு அரைச்சி வச்சிருந்தீங்கன்னா அந்த மாவு கூட பயன்படுத்திக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கலந்து விடுங்க. மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ கொஞ்சமாக எடுத்து எப்பொழுதும் போல் அதிரசத்துக்கு தட்டுற மாதிரி தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா ஈவனாக வேக வச்சு எடுங்க. அதிரசம் எண்ணெயில் பிரியறது, ரொம்ப ஹார்டாக இருக்கிறது, ரொம்ப எண்ணெய் இழுக்கிறது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொஞ்சம் ஈஸியாகவே வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிளான ஈஸியான ரெசிபிஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.